உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் உச்சம் பெறுகிறார், உங்களுக்கு உச்சம் பெறுகிறார். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலே சுக்கிர பகவான் ஆறு குடைவன் நான்காம் வீட்டில் உச்சம் பெறுகிறான். இது எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்குரிய நேரம் என்றால், சுத்தி சுத்தி ஒரே இந்த நல்லா புரிஞ்சுங்க. சனி ஆட்சி அடையும் போது நான் எல்லா புத்தாண்டு பலன்கள்லையும் சொன்னேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ன நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. சனி உழைப்பின் கடவுள், அதனால உழைப்பை பத்தியே பேசணும். சுக்கிரன் உச்சமாவது பலவிதமான பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய கடவுள். ஏன்னா சுக்கிரன் வந்து காதலின் அதிபதி. நான் நல்லா போயிட்டு இருக்கேன், நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கேன், திடீர்னு என்ன லவ் மூடா மாற்றி விட்டாங்க. அப்போ என்ன ஆகுது? நான் ஒரு புஷ்பா, நான் என்ன பண்ணுறேன், அழகாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், திடீர்னு ஸ்ரீவல்லிட்டேருந்து ஃபோன் வந்துடுது. என்ன ஆயிடுது? முடிஞ்சு போச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. லவ் மூடுக்கு போயிட்டார் அண்ணே, லவ் மூடுக்கு போயிட்டார். இந்த லவ் எப்படிங்கிறது எத்தனை விதமான நன்மைக்குரியதோ அத்தனை விதமான டிஸ்ட்ராக்ஷனும் அதுதான். உண்மையிலே சொல்கிறேன், லவ் எவ்வளோ பெரிய டிஸ்ட்ராக்ஷன் தெரியுமா? யாரையாவது நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா என்ன பண்ணும்? யாரையாவது நீங்கள் லவ் பண்ண எதையாக இருந்தாலும் ரிப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் இங்கே அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், இப்போ நான் பிஸி, அப்போ நான் ஃப்ரீ, நான் அங்கே வரேன் இங்கே வரேன். யாரையாவது லவ் பண்ணீங்கன்னா ரெண்டாவது விஷயம் என்ன? டெய்லி பயம், நீ என்னை விட்டு போயிட மாட்டியே, நீ என்னை விட்டு போயிட மாட்டியே, நீ என்னை விட்டு போயிட மாட்டியே. யோசிச்சு பாருங்க, இந்த லவ் எவ்வளோ நல்லதோ அவ்வளோ கெட்டதும் அதான் இல்லையா? ஆக்சிஜன் ஏற்றம் மாதிரி தான். ஆக்சிஜன் நல்லதா கெட்டதா? இரும்புக்கு கெட்டதுங்க. ஸோ அப்போ நாலாம் வீட்டு என்ன, இரும்பு அது பாட்டுக்கு ஜாலியாக இருந்தது, அதோட ஆக்சிஜன் ஏற்றம் மாதிரி துரு பிடிச்சி போய் இரும்பு தான் சுற்றிட்டு இருக்கு, அது பாட்டுக்கு சுற்றிட்டு போயிடுச்சு. காற்று ஒன்றும் ஆகலை, இரும்புக்கு தான் துரு பிடிச்சிருச்சு. அந்த மாதிரி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத காதல், காதல் சிந்தனைகள் போதும். நீங்கள் லவ் பண்ண கதையெல்லாம் போதும், கொஞ்சம் எடுத்து ஓரம் வச்சுட்டு அடுத்து பொழப்ப பார்ப்போம். ஒம்பது கூடிய சூரியனும் பத்து கூடிய புதனுமாக சேர்ந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது ஒர்க்கை பாருங்க. யாரேனும் நான் வந்து டெய்லி பத்து மணி நேரம் வேலை செய்கிறேன் சார், ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க, இதெல்லாம் பெரிய பெருமைலாம் ஒன்றும் கிடையாது. அவன் இருபது மணி நேரம் வேலை செஞ்சு நாலு மணி நேரம் தான் தூங்குறான். இன்னும் கடுமையாக வேலை செய்யுங்க. வெற்றி எப்போ உங்கள் பக்கத்தில் வருதுன்னா, நீங்கள் உழைப்பை தீவிரப்படுத்தும் போது வெற்றி உங்கள் பக்கத்தில் வந்துடும். யாருக்கு வெற்றியே கிடைக்காது? உழைக்காதவனுக்கு வெற்றியே கிடைக்காது. உங்களை முதல்ல நீங்கள் ரசிங்க. நல்லா உழைக்கிறீங்கன்னா நேர்மை உனக்கு இருந்தா ஸ்டைலோ ஸ்டைலு அப்படி சொல்றானே அந்த பாட்டில் வரும், நேர்மை உனக்கு இருந்தா ஸ்டைலோ ஸ்டைலு. ஸ்டைல்னா என்ன நினைச்சீங்க? நேர்மையா இருக்கிறது தாங்க ஸ்டைலு.
டெய்லி வேலை பார்க்குறவனுக்கு தான் அந்த ஸ்டைல் வரும். நான்காம் வீட்டிலே உயர்கல்வி, உயர் பதவி, உயர்கல்வி உயர் பதவி போன்றவற்றை தருகிறார். ரெண்டாம் இடம் த படிப்பு ஸ்தானத்திலே சூரியனும் புதனும் சேர்ந்து படிக்கிறார். நான்காம் இடத்திலே உங்களுக்கு வந்து சுக்கிரன் உச்சமடைகிறார். ஒரு சின்ன கதை சொல்லுகிறேன் அன்பு நண்பர்களே. கலிலியோ ஒரு முறை சென்றிருக்கிறார், சிறைச்சாலைக்கு செல்லுகிறார். கலிலியோவை கைது பண்ணிட்டாங்க. கலிலியோ உலகம் உருண்டன்னு சொன்னார்ல, அந்த கலிலியோ அவரை கைது பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு சுவர் தான் இருக்கிறது. கலிலியோ இந்த பக்கம் சுவர், செவிட்டு இந்த பக்கம் அறை, இந்த பக்கம் அறையில ஒரு சிறை கைதி. இந்த சிறை கைதியிடம் கலிலியோ கேட்கிறார், என்ன தம்பி நீ ஏன் கைது செய்யப்பட்டாய்? இவன் சொல்றான், யாரோ குற்றம் புரிந்தார்கள், என்னிடம் கேட்டார்கள், சரிவர பதில் சொல்லவில்லை என்பதால் என்னை கைது செய்தார்கள். உங்களை ஏன் கைது செய்தார்கள் கலிலியோ? நான் கேள்வி கேட்டதால் என்னை கைது செய்தார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பக்கத்தில் இருக்க சிறைவாசி ஒரு மௌத்தார்கான் வாசிக்கிறான், அழகா வாசிக்கிறான். அப்படி மௌத்தார்கான். கலிலியோ அப்படி பார்க்கிறார், அவனோட மௌத்தார்கான் வாசிக்கிற ஸ்டைலை பார்க்கிறார். என்ன அழகா வாசிக்கிற என் அன்பு தோழனே, நாளை எனக்கு மௌத்தார்கான் வாசிக்க சொல்லித் தருவாயா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவன் இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிறதை கேட்ட மூணாவது சிறை கைதி சொல்றான், ஏத்த ஏத்த சிறையிலேருந்து சொல்றான், கலிலியோ அவர்களே மறந்து விட்டீர்கள், நாளை மறுநாள் உங்களுக்கு தூக்கு அப்படிங்கிறார். அதுக்கு கலிலியோ சொன்ன பதில் தான் வரலாற்று சிறப்பு வந்த பதில். இருந்து விட்டு போகட்டுமே, மௌத்தார்கானை வாசிப்பது எப்படி என்று கற்றுக்கொண்டு விட்டு செத்தான் கலிலியோ என்று வரலாறு இருக்கட்டும். படிப்பு படிப்பு படிப்பு, கற்றுக்கொள்வதில் ஆர்வம். நான்காம் வீட்டிலே சுக்கிரன் உச்சமடையும் பொழுது நான் சொன்னேன் பாருங்க, உங்க லவ் உங்க லவ் எல்லாம் கொஞ்சம் ஓரம் வைங்க, அதுக்கு பதிலாக அதை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்துங்க, கத்துக்கோங்க. நிறைய படிப்பவர்கள் நிறைய சாதிக்கிறார்கள். சார் எதை ஃபோக்கஸ் பண்றீங்களோ அது வளரும். நிறைய சாப்பிட்றதே ஃபோக்கஸ் பண்ணால் தொப்பை வளரும். நிறைய புத்தகத்தை ஃபோக்கஸ் பண்ணால் அறிவு வளரும். நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது வளரும். நான் எதையுமே ஃபோக்கஸ் பண்ணலைன்னா எதுவுமே வளராது. ஸோ அப்போ நான்காம் வீட்டில் உச்சம் பெறும் சுக்கிரனை பயன்படுத்தி அவர்களுடைய அனுபவ நிலக்கரிகளை எல்லாம் உங்களுக்கு எரிபொருளாக பயன்படுத்தி ஜெயிங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.